துண்டம் அமைக்கிறதுக்கு முதல்ல உங்களுடைய பென்சிலையும் அடிமட்டத்தையும் பயன்படுத்தி ஒரு நேர்கோடு ஒன்று வரைங்க. சரியா? ஒரு நேர்கோடு வரைங்க. நேர்கோடு வரைந்ததுக்கு அப்புறமா என்ன செய்ய போறீங்க அப்படின்னா, இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கவனமா ஃபாலோ பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு படம் இலகுவா வரைந்து கொள்ளக்கூடியதா இருக்கும். முதல்ல இப்படி ஒரு நேர்கோடு ரூலரை பயன்படுத்தி ஒரு நேர்கோடு வரைங்க. இப்போ என்ன செய்யுங்க, உங்க கவராயத்துல நம்ம ஒரு 5 சென்டிமீட்டர் நீளமான ஒரு நேர்கோட்டு துண்டம் அமைக்க போறோம்னா, ரூலர் அண்ட் கவராயம், ரூலர் அண்ட் கவராயம் 0 and 5 இந்த இடத்துல இப்படிதான் உங்களுடைய அளவிடை இருக்கும். என்ன செய்யுங்க, உங்க கவராயத்தினுடைய முள் இருக்குதானே, அந்த முள்ளை இந்த இடத்துல வைங்க. அந்த பூஜ்ஜியத்துக்கு சரியா நேர்ல வைக்கணும். பூஜ்ஜியத்துக்கு முன்னாலையும் வைக்கக்கூடாது, பூஜ்ஜியத்துக்கு பின்னாலையும் வைக்கக்கூடாது. சரி, பெர்ஃபெக்டா பூஜ்ஜியத்துல படுற மாதிரி இந்த இடத்துல உங்க கவராயத்தினுடைய முள் இருக்கும். இப்படிதான் உங்க கவராயம் இருக்கும். அதனுடைய பென்சில் வந்து இந்த இடத்துல இருக்கணும். பென்சில் சரியா 5ல இருக்கணும். 4.9லயும் இருக்க முடியாது, 5.1லயும் இருக்க முடியாது. சரியா? சரியா 5ல வைக்கணும். 5 சென்டிமீட்டர் இப்போதைக்கு கவராயத்துல அளந்துட்டோம். அதாவது கவராயத்தினுடைய முள் வந்து பூஜ்ஜியத்திலையும் பென்சில் சரியா 5லயும் வைத்து அதற்குரிய நீளத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய கவராயத்தை அட்ஜஸ்ட் பண்ணி அதற்குரிய விடயத்தை நீங்க எடுத்திருப்பீங்க. இப்ப என்ன செய்யுங்க, இந்த நேர்கோட்டுல ஏதாவது அந்த அளவை மாத்திரக்கூடாது, அந்த அளவு கவனமா வைத்துக் கொள்ளணும். இந்த நேர்கோட்டுல ஏதாவது ஒரு இடத்தில் இந்த கவராயத்தின் முள்ள வைங்க. ரொம்ப ஓரத்துல வைக்காதீங்க, ஒரு பொருத்தமான இடத்துல வைத்து ஒரு வில் ஒண்ணு வெட்டுங்க. சரியா? ஒரு இந்த இடத்துல உங்க கவராயத்தினுடைய முள்ளை நல்ல வைத்து ஒரு வில் ஒன்று வெட்டப்பட வேண்டும். அந்த வில் இந்த நேர்கோட்டை இடைவெட்டக்கூடியதாக இருக்க வேண்டும். முதல்ல இவ்வாறு ஒரு வில் வெட்ட வேண்டும். அதற்கு அடுத்து என்ன செய்ய போறோம்னா, அந்த நீளத்தை மாத்திரக்கூடாது. அந்த கவராயத்தின் நீளம் அவ்வாறே வைத்துக்கொண்டு இப்போ உங்க கவராயத்தின் முள்ளை என்ன செய்யுங்க, இந்த இடத்துல வைங்க. சரியா? சரியா எந்த இடத்தில் இந்த வில்லும், சரியா, இந்த மாதிரி வர்ற துண்டுகளை வில் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வில்லும் நேர்கோடும் இடைவெட்டுதோ அந்த இடத்துல சரியா உங்களோட கவராயத்தை வைத்து இன்னொரு வில் வெட்டுங்க. சரியா? இன்னொரு வில். அந்த வில் எப்படி இருக்கும்னா, நீங்க ஆல்ரெடி ஒரு இடத்துல வைத்து தானே இந்த வில், இந்த எல்லோ கலர் will வைத்திருப்பீங்க. அந்த இடத்துல ஒரு சிறிய ஒரு புள்ளி மாதிரி இருக்கும். அதாவது ஒரு சிறிய துளை மாதிரி, அந்த தாள்ல ஒரு சிறிய துளை விழுந்திருக்கும். அந்த துளை கூடாக உங்களுடைய அமைப்பு செல்லும் எனின் அது சரியானது. ஆகவே இந்த இடைப்பட்ட நீளம் 5 சென்டிமீட்டர் என ஒரு நேர்கோட்டு துண்டத்தை அமைக்கலாம். 5 சென்டிமீட்டர் என ஒரு நேர்கோட்டு துண்டத்தை அமைக்க முடியும். இந்த விட்களுக்கு இடைப்பட்ட தூரம் வந்து விட்களுக்கு இடைப்பட்ட நீளம் 5 சென்டிமீட்டராக இருக்கும். 2 விட்கள் வரைகிறோம். சரியா? 2 விட்கள். இந்த இடத்துல உங்களுடைய கவராயத்தை வைத்து இங்கே ஒரு வில், அதே மாதிரி இந்த இடத்துல கவராயத்தை வைத்து இங்கே ஒரு வில். ஆகவே அது பெர்ஃபெக்டா 5 சென்டிமீட்டரை தரும்.